உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
பூம் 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 பிச்சைக்காரி, உன் மூஞ்சில துப்புவனா காரி.
ம்,
நான் முறைக்கிற? ஆமா, என்னது கையில இது?
இது மூஞ்சில போறது. இத போட்டா மூஞ்சி பள பளன்னு ஆயிடும்.
அப்படியா? அப்ப மாமா குளிச்சிட்டு வந்துடு, இதை ரெடியா வச்சுக்கோ, நானும் இதை போட்டு பல பலன் ஆயிடுறேன்.
இந்த ஃபெஃபி காயில வச்சு உன்னை என்ன பண்ற பாருடா, பள பளன்னு ஆகணுமா? உன் மூஞ்சி கொல கொலன்னு ஆக்குறேன்.
A few minutes later.
ஏய், எங்க இந்த கிரீமே?
இந்தா.
<laughs> இன்னைக்கு பல பலன் ஆயிட வேண்டியதுதான்.
ஐயோ
கர்ணே, உன்னை விட அழகு வேற எவனும் இருக்கக்கூடாதுடா.
ஐயோ
என்ன ஒட்டுது? ஏய், ஏன்டி ஒட்டுது?
ஐயோ ஆமா ஆமா, ஐயோ என்ன காப்பாத்துங்க.
நான் தூக்கி போட்டு ஓடுறா. ஐயோ கம்மு.